Hello my dear friends, எல்லாருக்கும்
Hi மக்களே, அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்களோட விநாயகர் சதுர்த்திக்கு வந்து மார்னிங்கே வந்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த vlogல வந்து எங்களோட செலப்ரேஷன்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ எங்களோட டெக்கரேஷன் விநாயகர் வந்து நேற்றே வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த vlog நீங்கள் பார்த்துருப்பீங்க. விநாயகர் வந்து இப்போ ரெடியாக இருக்கார். நான் இப்போ விநாயகர் ரெடி பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு பேருமே கலந்து கலந்து இப்போ வேலைகளை வந்து செய்ய போகிறோம். மாவிலை தோரணம், விநாயகர் ரெடி பண்ணுறது, கும்பிட்றது எல்லாமே இன்றைக்கி 3 மணி வரையும் விநாயகர் சதுர்த்தி 3 மணி வரையும் தான் இருக்குது. பிஃபோர் 12க்குள்ளே கும்பிட்டா நல்லதுன்னாங்க.
3 வரையுமா 12 வரையுமா?
பிஃபோர் 12க்குள்ளே கும்பிட்டா நல்லது. பட் சதுர்த்தி வந்து 3 மணி வரையும் இருக்குது.
கும்பிட்டா நல்லா.
நேற்றே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நேற்று 3 o'clockலேருந்து இன்றைக்கி 3 o'clock வரைக்கும். ஸோ அதனால் நாங்கள் இன்றைக்கி வந்து அந்த வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம்.
ஓகே ஓகே.
சரி போகலாமா? செலிப்ரேட் பண்ணலாம்.
ஓகே, செலிப்ரேஷனுக்கு போவோம்.
போட்டுட்டேன். எப்படி இருக்கேன் கோலங்க?
நல்லா இருக்கு.
அதில் வந்து காலையில எழுந்து கோலம் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து இந்த உருளி வந்து டிசைன் பண்ணது. ஸோ இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி அப்படின்றதால ஸ்பெஷலாக வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் கலர் கலராக போட்டு ரோஸ் வச்சுருக்கோம். இது எங்கள் வீட்டில் பூத்த ரோஸு. பூத்த நடுவில் வந்து அருகம்புல் வச்சு கொடுத்துருக்காங்க. நெட்பயிர் ஒன்று இருக்குது. ஸோ இதை வந்து இப்படியே நம்ம வந்து கட்ட வேண்டியதுதான்.
ஓகே.
ஓகே, இதை அறுத்துருங்க. இந்த நூல் ஏன் அது நல்லது தானே?
ம்.
இடையில
பிள்ளையார் ரெடி ஆயிட்டாரு.
கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்புரை போலுமயிற்றனை மந்தி மகந்தனை யானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றி வணங்குவோம். துணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீரந்தடி பொருந்த கை தொழ ஆதியருணாசலம் அமர்ந்த பெருமாளே. பிழையும் கருதாப்பிழையும் கசிந்துரை நில்லாப்பிழையும் நினையாப்பிழையும் நின்னைந்தெழுத்தை சொல்லாப்பிழையும் துதியாப்பிழையும் தொழாப்பிழையும் எல்லா பிழையும் பொருத்தருள்வாய் கச்சியே கம்பனே. ஏன் இது சொன்னு சொன்னால் இங்கே என்னென்ன வச்சிருக்கு என்னென்ன வைக்கலன்னு தெரியாது. அவருக்கு விருப்பமானதெல்லாம் பண்ணியிருக்கமா பண்ணலையான்னு தெரியாது. அடுத்தது நம்ம கும்பிடக்குள்ளே ஏதாவது பிள்ளைகள் பண்ணியிருந்தா எங்களை மன்னிச்சு கொள்ளுன்னு சொல்லி தான் இந்த பாட்டு இதோட முடிஞ்சுது.
ம் மன்னிச்சுக்கோ. ஓகே,
ஓகே
நன்றி, வணக்கம்.
ஆ பெருமாளே எல்லாத்தையும் நல்லபடியாக காப்பாற்றணும்.
சரி, பிள்ளையாரு.
பிள்ளையாரே எல்லாத்தையும் நல்லபடியாக.
எங்க லேஸ்?
ஆ லேசா
லேஸ்.
கூடாதா?
ம்
இது எதுக்கு இப்படி செய்யுது?
சரி, தட்டில் காசு
நீ முன்னாடியே சொல்லலையே. சட்டை மாற்றி போட்டுட்டேன்.
இப்படி நானும் போய் வாங்கிக்கிறேன் அவன்கிட்ட.
சட்டையை மாற்றி போட்டுட்டு வந்துட்டேன்.
எனக்கு சும்மா கேட்குறேன் நான். ம் அழகா
சட்டையை மாற்றி போட்டுட்டு வந்துட்டேன்.
இன்னும் வைக்கவே இல்லையா? குத்தியா வேணுன்ட்டு வைக்கிறேன்.
நல்லா தான் ஜீவிக்கிறேன்.
ம்
சரி, காலைல வந்து கும்பிடு.
நான் விழுந்தது.
இல்லை, சரி, குவிட்டு கும்பிடணும்.
ஆசீர்வாதம் அம்பமான
அப்பாவும் கும்பிடணுமா என்ன?
அவர் தேவையில்ல, அவர்
திருச்சிற்றம்பலம் இறைவா.
நல்ல விதமாக இருந்தால் சரி, சண்டை போடாம.
எப்பயும் போல் நம்மளோட ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே, அதாவது எஸ்பெஷலி விநாயகர் சதுர்த்திக்கு வந்து எனக்கு சாரி வந்து சென்ட் பண்ணுறது வந்து ஸ்ரீ சாய்பாபா டெக்ஸ்டைல்ஸு. ஸோ அவங்க வந்து எனக்கு 2-3 சாரி சென்ட் பண்ணாங்க. பட் இந்த சாரி வந்து நான் ரொம்ப விரும்பி வாங்கியிருந்தேன். இது வந்து செட்டிநாடு காட்டன். செட்டிநாடு காட்டனில் வந்து நல்லா பியூர் காட்டனாக இருக்கும் இந்த சாரி. இதோட ப்ரைஸ் வந்து வெறும் சாரி மட்டும் அப்படின்னா 650. அண்ட் இது கூட சேர்த்து கலம்காரி ப்ளவுஸும் வேணும் அப்படின்னா 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா. ஸோ ஓவராலாக வந்து ப்ளவுஸ் வித் சாரீ வந்து இவங்க 750க்கு கொடுக்குறாங்க. சாரீ மட்டும் வேணும் நம்மக்கிட்ட இந்த மாதிரி நான் பேர் பண்ணியிருக்க மாதிரி உங்ககிட்ட ரெட் கலர் ப்ளவுஸ் வந்து நீங்கள் பேர் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 650. ரொம்பவே சூப்பராக இருக்குது.
சொல்கிற பொய்யெல்லாம் சொல்ல.
இதில் வந்து 12 கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் ஸ்ரீ சாய்பாபா டெக்ஸ்டைல்ஸில் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்மளோட பேஜில் அவங்க நம்பர் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அவங்க சாரீ மட்டும்தான் நான் வந்து வேர் பண்ணுவேன் எப்போவுமே. ஸோ இது வந்து அவங்க ஸ்ரீலங்காவுக்கும் ஷிப்பிங் பண்ணுறாங்க. ஆல் ஓவர் the world வந்து அவங்க ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் ஸ்ரீலங்காலேருந்து ஆர்டர் பண்ணலாமான்னா கேட்பீங்க. கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து த ப்ரொஃபஷ்னல் கொரியர் இந்தியன் போஸ்ட்லேயே வந்து அவங்க சென்ட் பண்ணுறாங்க Sri Lanka and all over the world. So N saree வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இதுக்கு வந்து என்னோட ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ப்ளவுஸ் வந்து பேர் ஃபைனலாக வந்து எங்களோட செலப்ரேஷன்ஸ் வந்து வீட்டில் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நான் இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண சுண்டல், மோதகம், அதுக்கப்புறம் உளுந்து வடை, இது 3 தான் நான் காலையில் பண்ணேன். அவல் வந்து மிஸ் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் அப்புறமா தான் ஞாபகப்படுத்தினார் அவல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து நம்ம ரியா பாப்பா வீட்டுக்கு வந்து போகலாம்.
இதை சொல்லு, ஹஸ்பண்ட் படிச்சது
வந்து ஒரு லாஸ்ட்டாக ஒரு தேவாரம் படித்தார். அதில் வந்து நம்ம ஏதாவது வைக்கலை அப்படின்னாலும் கடவுள் வந்து நம்மளை மன்னிச்சுப்பாராம். ஸோ நம்ம தெரிஞ்சு பண்ணுறதில்ல, தெரியாமல் தான் பண்ணுறோம். அதில் வந்து நீங்கள் தான் சொன்னீங்க.
யார் சொன்னது? நான் சொன்னேனா?
ஸோ அது வந்து அந்த தேவாரம் படித்து அதை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டோம் நாங்கள். ஸோ உங்களோட செலப்ரேஷன் எல்லாமே எங்களுக்கு வந்து இது Facebook மெசஞ்சரில் வந்து எனக்கு ஃபோட்டோஸ் போடுங்க. லாஸ்ட்டு கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து 2-3 பேர் வந்து ஃபோட்டோஸ் போட்டிருந்தீங்க, பார்த்தேன். பட் எல்லாருமே வந்து நீங்கள் உங்களோட விநாயகர் சதுர்த்தி வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணுறீங்க அப்படின்றத எங்கள் கூட வந்து எங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்புங்க, இல்லை எங்களை டேக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து ஷாம்லி வீட்டுக்கு போயிட்டு அவங்க என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். என்னோட தங்கச்சி வீட்டில் சாமி கும்பிட்றாங்க. ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி சொல்லுங்க ரியா. இதெல்லாம் வந்து நாங்கள் தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்க, இது தள்ளிக்கிட்டே எங்கடி வர? ஸோ அந்த மாதிரி $2 போட்டிருக்காங்களா செயினில், அதை வேற வந்து காமிச்சிட்டு போயிட்டாங்க.
இதுதான் என்னோட விநாயகர் சதுர்த்தி சாரி.
இதான் என்னோட சாரி.
ஆமா, எல்லார் வீட்லயும் நல்லா கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்க வீட்லயே நாங்க நல்லா ஜாலியா கொண்டாடினோம்.
ஆமாம்,
ஆமா, ஸோ நீங்க வடை ஏதோ செஞ்சுக்கலாமே.
எனக்கு என்ன தெரியுமோ அதை செஞ்ச மக்களே, அவ்வளோதான்.
ஆமா, விநாயகர் சதுர்த்தி எது கும்பிடுறாங்க உங்களுக்கு தெரியுமா?
நீங்கள்
மாட்டிக்கிட்டாரு ஒருத்தரு.
அது தெரியும், நீங்கள் தான் நேற்று கதை சொன்னீங்களே.
தப்பா சொல்லிடாத, இந்த கதை எனக்கே தெரியாது.
இல்லை இல்லை, நம்ம சொல்ல வேணாம். எதுக்கு கும்பிட்றாங்கன்னு யாராவது டைப் பண்ணுங்க, நாங்கள் தெரிஞ்சு அப்புறமா அடுத்த விநாயகர் சதுர்த்திக்கு நாங்கள் அதை வந்து சொல்லிடுறோம்.
ஆமா, கரெக்டான பொருளா. ஆ ஆமா, கண்டிப்பா.
ஓகேங்களா?
ம்.
ஓகே. ஸோ நாங்களும் இதே மாதிரி தான் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆங்கிரி. சரி வாங்க, போட்டோ எடுக்கலாம். எல்லாம் வாங்க, போட்டோ
ஏன்
அவங்கள விட்டுட்டு
எடுக்கலாம்.
அங்க வந்து அங்க crocodile வரும்.
ஏய் ஸ்னேக்டா, ஸ்னேக்.
இப்ப வந்து உன்னை கடிச்சு எடுத்துட்டு கம் நம்மளாம் போலாம். என் பிள்ளைக்கு பயம் இதுல இருக்குன்னு எனக்கு தெரியும்.
இனிது ராஜ்குமார் வீட்டில் பாயசத்தோட எங்களோட வீடியோ வந்து முடிவடையுது. மென்மேலும் இன்னும் இருக்குது, உங்களுக்கு வர காத்திருக்குது. ஸோ எங்களோட பேஜை வந்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் எங்களோட YouTube சேனலையும்.
இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஆஸ் மச் சர்ச் நிறைய ஷேர் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அதுக்கு இங்கிலீஷ் வராது, மறக்காமல் ஷேர் பண்ணுங்க.
சில சில டைம் டங் ட்விஸ்ட் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்.
நாக்கு நாக்கு ட்விஸ்ட் ஆகுமா? சூப்பர்.
கலாய்க்கிறதுக்குனே இருக்காங்க. ஓகே மக்களே, பாய்.
ஓகே மக்களே, பாய்.